Hello everyone, good morning, welcome to WoW Mann Manam. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தேன் அந்த ரெண்டு அவரைக்காய் செடியை வந்து இன்றைக்கி எடுத்து தூக்கி போட்டுடலான்னு டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா அது ஸ்பாயில் ஆகிறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற செடிங்களை எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணி விடுது. ஸோ அதனால் அந்த ரெண்டு செடியுமே நல்லா உள்ள அவ்வளோ ஸ்ட்ராங்கான கட்டை மாதிரி வந்திருக்கு செடியில். அதனால் ஸோ அதையும் சேர்த்து எடுக்கணும். ஸோ ரெண்டையும் எடுத்துட்டு அந்த எடுத்ததை வந்து கட் பண்ணி கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டு அதில் வந்து வேறு ஒரு செடி வைக்கணும். இப்போ இந்த இன்னொரு அவரைக்காயும் எடுத்தாச்சு. கொஞ்சம் காய் கொடுக்க தான் செஞ்சிச்சு. ஆனால் என்ன, ஒரு அஞ்சாறு அஞ்சாறு அவரைக்காய் கொடுத்துட்டு இருந்துச்சு. சரி வேறு ஏதாவது ஒன்று வச்சு இதில் வளர்த்துடலான்னு யோசிச்சுட்டு அது ரெண்டையுமே எடுத்தாச்சு. ஏன்னா அது ரொம்ப பூச்சி வந்து பக்கத்தில் இருக்கிற செடிங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை ரெண்டையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு க்ரோ பேக்கில் வந்து ஒரு வெண்டைக்காய், அப்புறம் பீர்க்கை, அப்புறம் காராமணி மூணு இருக்குது, அவரை மூணு இருக்குது. ஸோ அதனால் அதில் இருக்கிற ஒரு வெண்டைக்காவை எடுத்து இதில் ஒரு கண்டெய்னரில் வச்சிடலான்னு சொல்லி அதில் இருக்கிற வெண்டைக்காவை வந்து எடுத்தாச்சு. ஸோ வெண்டைக்காவை இதில் வந்து வச்சிடலாம். ஸோ இதில் ஓரளவுக்கு வந்து கொஞ்சமாக ட்ரைகோடர்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ட்ரைகோடர்மா சேர்த்து கொஞ்சோண்டு ஆ ஆட்டுக்குப்பை மாட்டுக்குப்பை ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மண்ணை ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ அதில் வந்து இப்போ நம்ம வெண்டைக்காவை வச்சு லைட்டாக வந்து உயிர் தண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது இப்போ இதுக்கப்புறம் இது எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த ட்ரைகோடர்மா சேர்த்தா என்னென்னா, ஏற்கனவே பூச்சி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அதுக்கப்புறம் பூச்சி வர விடாது. அது வந்து கெமிக்கல் கிடையாது, கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான். ஸோ நிறையா நர்சரியில் கிடைக்கும், நீங்களும் வேணால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பீக்கங்காய் வச்சு விட்டாச்சு. Happy gardening, thank you.